Hello friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பேக்கரி ஸ்டைலில் கிடைக்கக்கூடிய tea cake recipe தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த cake வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு அரை கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்து அதை நல்லா சலிச்சு எடுத்து தனியாக வச்சுருக்கேன். கூடவே அரை கப் அளவுக்கு சர்க்கரையும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஈரம் இல்லாத ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அது கூட 2 முட்டை எடுத்திருக்கேன். 2 முட்டையும் ரூம் டெம்பரேச்சரில் தான் இருக்கணும், ஜில்லுன்னு இருக்கக்கூடாது. கூலிங்காக இருந்துச்சு அப்படின்னா ஒரு 2 மணி நேரம் வெளியில் வச்சுட்டு யூஸ் பண்ணுங்கள். இப்போ முட்டையோட ஒயிட்டும் எல்லோவும் தனியாக பிரித்து எடுத்துக்கலாம். எனக்கு பிரித்து எடுக்கும்போது எல்லோ வந்து ஒயிட்டோட கொஞ்சம் சேர்ந்துருச்சு. ஸோ அதனால் ஒன்றும் இல்லை. இப்போ இந்த மஞ்சள் கருவோட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பைனாப்பிள் எசன்ஸ், ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மில்க் எசன்ஸ், ஒரே ஒரு பிஞ்ச் வந்து ஆரஞ்சு எசன்ஸ் வந்து சேர்த்துருக்கேன். ஸோ இந்த ஆரஞ்சு எசன்ஸ் சேர்த்ததுனால கொஞ்சம் கலரும் வந்து கிடச்சிச்சு. இப்போ இந்த ஒயிட் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த ஒயிட்டை வந்து நம்ம நல்லா பீட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இந்த வெள்ளை கருவோட மஞ்சள் கரு சேராமல் இருந்துச்சு அப்படின்னா நமக்கு வந்து முட்டை வந்து நல்லா பீட்டாகி கிடைக்கும். கொஞ்சம் மஞ்சள் கரு சேர்ந்தால் கூட முட்டை வந்து நமக்கு நல்லா வந்து திக்காக பீட்டாகி கிடைக்காது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றும் இல்லை, cake வந்து நல்லா சாஃப்டாகவே இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி செப்பரேட்டாக எடுக்கும்போது கரெக்டாக எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ அது கூட எடுத்து வச்சுருக்க சுகரை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா வந்து சர்க்கரை கரையிற அளவுக்கு பீட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது மஞ்சள் கரு எடுத்து வச்சுருந்தேன் இல்லையா, அதையும் வந்து கொஞ்சமாக அதோடு சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி மட்டும் எடுத்துக்கலாம். இதோடு நீங்கள் ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ அதில் ஒரு ஜல்லடை வச்சு மாவு வந்து ஏற்கனவே நான் வந்து 2 முறை சலிச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போது மூணாவது முறையாக அந்த ஜல்லடையில் வச்சு மாவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த முட்டையோடு சேர்த்து நம்ம ஒரு ஸ்பேச்சுலா வச்சு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் மாவை ஆட் பண்ணும்போது ரொம்ப ஓவர் மிக்ஸ் பண்ணக்கூடாது. ரொம்ப நேரம் நீங்கள் வந்து கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஹார்டாகிடும், cake வந்து நமக்கு சாஃப்டாக கிடைக்காது. அதனால் மெதுவாக வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு விஸ்கோ இல்லை இந்த மாதிரி ஏதாவது ஸ்பேச்சுலா இருந்தால் மெதுவாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். ஆயில் சேர்த்துட்டு நீங்கள் வந்து பீட் பண்ணக்கூடாது, லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு மீதமுள்ள மாவையும் சேர்த்து அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ மைதா மாவில் எந்த கட்டியும் இல்லாமல் கீழே வந்து மாவு வந்து க்ரம்ஸ் எதுவும் இல்லாமல் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க.
ஸோ இதெல்லாம் செஞ்சிட்ருக்கும்போதே நம்ம வந்து ஓடிஜி வந்து 10 நிமிஷத்துக்கு 180 டிகிரி செல்சியஸில் ப்ரீ ஹீட் பண்ணி வச்சிடணும். cake டின்னையும் வந்து பட்டர் பேப்பர் போட்டு ரெடி பண்ணி வச்சுருங்க. பேட்டர் ரெடி பண்ண உடனே வந்து நம்ம வந்து ஓடிஜியில் வச்சிடணும். ரொம்ப நேரம் வந்து பேட்டர் வெளியில் வந்து வைக்கக்கூடாது. ஸோ இன்றைக்கி வந்து நான் வந்து ஒரு ப்ரெட் மோல்டு தான் எடுத்திருக்கேன். ஸோ அதில் தான் வந்து இன்றைக்கி வந்து இந்த ரெசிபி செய்ய போகிறோம். ஸோ பேட்டர் வந்து நான் வந்து மோல்டில் வந்து ஃபில் பண்ணிக்கிறேன். ஸோ அதோட ஏர் பபிள்ஸ்லாம் நல்லா ரிலீஸ் பண்ணிவிட்டு ஆல்ரெடி வந்து 180 டிகிரி செல்சியஸில் 10 நிமிஷம் வந்து ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருந்தேன். அதே 180 டிகிரி செல்சியஸில் ஒரு 30 நிமிஷம் வந்து பேக் பண்ணி எடுத்துக்கிறேன். ஸோ பேக் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா cake வந்து நல்லா சாஃப்டாக சூப்பராக வந்து கிடச்சிச்சு. ஸோ இன்றைக்கி வந்து நான் எடுத்திருக்க பேட்டருக்கு வந்து எனக்கு வந்து ஒரு 300 கிராம் அளவுக்கு cake வந்து கிடச்சிச்சு. உங்களுக்கு வந்து ஒரு ஹாஃப் கேஜ் 1 கேஜ் வேணும் அப்படின்னா இதை வந்து நீங்கள் அப்படியே வந்து டபுள் ஆக்கிக்கோங்க. ஸோ cake வந்து நல்லா வந்து பேக்காகி வந்துச்சு. வெளியில் எடுத்து வச்ச உடனே டிமோல்ட் பண்ணக்கூடாது. நல்லா வந்து அது கூல்டவுன் ஆனதுக்கப்புறம் cake வந்து நம்ம டிமோல்ட் பண்ணிக்கலாம். ரொம்பவே சாஃப்டாக சூப்பராக இருந்துச்சு. நம்ம வந்து கடைகளெல்லாம் tea cake வாங்கி சாப்பிடுவோம் இல்லையா, ஸோ அதே டேஸ்ட்டில் இருந்துச்சு. கொஞ்சமாக நீங்கள் வந்து இந்த மாதிரி orange essence, pineapple essence add பண்ணிங்க அப்படின்னா டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அதுக்குன்னு எசன்ஸ் வந்து ரொம்ப ஆட் பண்ணிக்காதீங்க. சாப்பிடும்போது ஒரு மாதிரி திகட்டுற மாதிரி இருக்கும். ஸோ இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் நான் வந்து உங்களுக்கு பீஸ் போட்டு காட்டுறேன் பாருங்கள். ஸோ இப்போ நல்லா வந்து cake வந்து கூல்டவுன் ஆயிடுச்சு. இப்போ பட்டர் பேப்பர்லேருந்து எடுத்துகிட்டு இதை வந்து நம்ம வந்து பீஸாக போட்டுக்கலாம். ஸோ இன்னுமே கொஞ்சம் வந்து சூடு இருக்குது. சூடாக இருக்கும்போது நீங்கள் வந்து cake வந்து கட் பண்ணிங்க அப்படின்னா ஃபுல்லாக வந்து நல்லா கரெக்டாக பீஸ் வராது, ஃபுல்லாக உடஞ்சிரும். அதனால் நல்லா ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் வந்து பீஸ் போடுங்க. ஸோ இப்போ நான் கையில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். ஸோ ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. நம்ம அந்த ஆரஞ்சு எசன்ஸ் சேர்த்துருக்கிறதுனால அதில் கலர் இருக்கிறதுனால கொஞ்சம் கலர் வந்து ஒரு மாதிரி ஆரஞ்சு கலரில் இருக்குது. டேஸ்ட்டுமே ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நம்ம கடைகளில் வந்து ஒரு ஹாஃப் கேஜ் cake வாங்குகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக 250 300 மேலே வரும். நம்ம வீட்டிலேயே ரொம்ப சிம்பிளாக நமக்கு எந்த எசன்ஸுமே இல்லைனாலும் பரவாயில்ல, வெறும் பால், முட்டை, சர்க்கரை, மாவு இதை மட்டுமே வச்சு கூட இதை cake வந்து ட்ரை பண்ணலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you. Next வீடியோவில் மீட் பண்ணுறேன்.